தேச நலனிற்காக போராடக்கூடிய சமூக ஆர்வலர்களை தொடர்ச்சியாக படுகொலை செய்கிற ஆணவ போக்கு தமிழ்நாட்டில் தலைதூக்க துவங்கியிருக்கிறது. காவல்துறையில் பணி செய்தவர் குடும்பமே இன்றைக்கு காவல்துறையை நம்பவில்லை என்றால் இந்த காவல்துறை எந்த லட்சணத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதை பாருங்கள். கோபாலகிருஷ்ணன் என்கிற ஒரு அயோக்கியன், ஒரு மக்கள் விரோத போக்காளன், ஒரு கொலைக்கு துணையாக நின்றவன், அன்னைக்கே ஜாகீர் உசேன் வெளியிட்ட அந்த வீடியோவை பார்த்துட்டு உடனடியாக அவன் மீது நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? இன்னைக்கு அவருடைய பையன், சாகிர் ஹுசேனுடைய பையன் என்ன வெளியில் வந்து சொல்லியிருக்கிறாருன்னா, நாலு கோடி அவன் சம்பாதிக்கிறதுக்கு இந்த செந்தில்குமாரும் இந்த கோபாலகிருஷ்ணனும் துணை புரிஞ்சிருக்காங்க. நீ இடத்த ஆட்டை போட்டியா ஓகே, விற்கிறியா உனக்கு மூணு கோடி எங்களுக்கு ஒரு கோடி. என்ன ஆதாரம் இருக்கிறது கேட்குறீங்கள? மகள் சொல்கிறாங்களே ஒரு லட்ச ரூபா பணம் கேட்டாருன்னு. பணம் கொடுத்துருந்தா பிசிஆர் ஆக்ட் கூட அவர் மேலே பாஞ்சிருக்காது. பிசிஆர் என்ன ஆக்டுக்காக போட்டீங்க? சாதி சொல்லி திட்டினாரா ஜாகீர் உசேன்? சட்டசபையில் நாங்கள் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், யாராக இருந்தாலும் விட மாட்டோம். நீங்கள் தான் நாங்கள் தான் பார்த்துட்டோமே, கனியாமூர்லையும் வேங்கவேலையும் பார்த்துருக்கிறோமே, திரௌபதி அம்மன் கோயிலில் பார்த்துட்டோமே, தீவட்டிப்பட்டி கோயில் பார்த்துட்டோமே, அப்படியே இரும்பு கரம் துருப்பிடிச்சு போய் கிடக்கு.
Layalayam School of Music, Mridangam, Ghatam, Kanjira Music. For more details contact nine eight four zero nine seven one double two eight.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் mugil veerapan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
nellaiயில் ஜாகீர் உசேன் அப்படிங்கிற ஒரு முன்னாள் ஓய்வு பெற்ற ஒரு காவல் அதிகாரி, ஒரு பாதுகாப்பு அதிகாரியாக முன்னாள் முதல்வருக்கே இருந்திருக்கிறாரு. அவர் ஏற்கனவே வந்து ஒரு நிலம் தொடர்பான, வக்ஃபு நிலம் தொடர்பான ஒரு சிக்கல் அந்த பகுதியில் இருக்கிறவருடைய ஒரு தகராறு ஏற்பட்டிருக்குது. அதனுடைய வெளிப்பாடு ஒரு மூன்று மாதத்துக்கு முன்பே எனக்கு இந்த மாதிரி ஒரு கொலை செய்வதற்கான அச்சுறுத்தல்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வீடியோ போட்டதாகவும் இருக்குது. இந்த நிலையில் நேற்று அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. நான் பள்ளியாசல் போயிட்டு வரும்போது கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இன்றைக்கி சட்டமன்றத்தில் அது குறித்து கவன ஈர்ப்பு ஒரு விவாதங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. தமிழக அரசு சார்பிலும் அதுக்கான விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம என்ன கேட்க வர்றது, முதல்ல ஜாகீர் உசேன் அப்படிங்கிறவர் யார், இந்த கொலைக்கான பின்னணி என்ன?
ஜாகீர் உசேன் செமார்ந்த வீர வணக்கத்தை உரித்தாக்கு. அதுக்கு முன்னாடி புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தொகுதி, அந்த அதை உள்ளடக்கிய சிறு கிராம பகுதிகளில் சமூக ஆர்வலராக பணியாற்றக்கூடிய மிகப்பெரிய போராளி என்று தான் சொல்ல வேண்டும். ஜகுபர் அலி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு மாவட்ட கண்காணிப்பாளரிடத்திலே அவருக்காக நாங்கள் அனுமா அமைதி பேரணியை நடத்த அனுமதி தாருங்கள் என்று கேட்டார்கள். கொடுக்கவில்லை இந்த அரசு. தேச நலனிற்காக போராடக்கூடிய சமூக ஆர்வலர்களை தொடர்ச்சியாக படுகொலை செய்கிற ஆணவ போக்கு தமிழ்நாட்டில் தலைதூக்க துவங்கியிருக்கிறது. இந்த அரசு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை நாம் சுமத்த முடியும். இந்த அரசு யாருக்கான அரசு என்பதை நான் பலமுறை தோலுரித்திருக்கிறேன், இப்பொழுதும் சொல்லுகிறேன். தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களாக இருக்கிற சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்படுகிறார்கள். நீங்கள் குறிப்பிட்டதைப் போல இப்பொழுது nellai சீமையிலே இந்த அரசு தொடர்ச்சியாக ஆர்எஸ்எஸ்னுடைய பின்னணியில் இயங்கிக் கொண்டிருப்பதாக நான் குற்றம் சாட்டுகிறேன். காரணம், கனியாமூர் ஸ்ரீமதி மரண வழக்கில் இவர்கள் நடத்திய நாடகமும் புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கவயலில் இவர்கள் நடத்திய கூத்தும் நம் நினைவுக்கு வருகிறது. நீங்கள் குறிப்பிட்டீர்கள், கவன ஈர்ப்பு தீர்மானம் முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறார். முதலமைச்சர் எப்பொழுதும் பதில் சொல்லி கொண்டுதான் இருக்கிறார். கனியாமூருக்கும் அவர் பதில் சொன்னார். குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னாரு. யார் பெற்ற தாய் செல்வியா இரும்பு கரத்தை கொண்டு அடக்குவதற்கு? வேங்கவயலில் மனித மலத்தை கலந்த தண்ணீரை குடித்தவர்களே குற்றவாளியாக்குகிற கொடுமை நடக்கிறது என்றால், அப்பொழுதும் சொன்னீர்கள் முதலமைச்சர் அவர்களே, இரும்புக்கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னீர்கள். குடித்தவர்களையே குற்றவாளியாக்கியதான் இரும்புக்கரமா? இப்பொழுது zakir hussain அவர்கள் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த குடும்பத்தாருக்கு ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன், தயவு செய்து நீங்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்து விடாதீர்கள். இந்த கொலையை செய்தவர்களே உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று குற்றம் சாட்டுவதற்கு கூட தயாராவார்கள் இந்த ஆட்சியில் இருப்பவர்கள், அதிகார மையத்தில் இருப்பவர்கள். ஆகையால் நீதிக்கான போராட்டத்தை நீதிமன்றங்களில் தான் பெற வேண்டும் என்கிற கட்டாய சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்றால் இதை விட வேறு என்ன கொடுமை? கோகுல்ராஜை கொலை செய்த யுவராஜ் என்கிற அயோக்கியன் பரோலில் வருகிறான். மதுரை வன்கொடுமை நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னது சாகும் வரை இவன் குற்றவாளியாக சிறையிலே அடைக்க வேண்டும் என்று. அதையே பிரதிபலித்தது உயர்நீதிமன்றம். அவனுக்கு மீம்ஸ் போடுறானுங்க. சாதியை உருவாக்குவதற்கு, சாதி வம்புகளை திணிப்பதற்கு தமிழகம் தள்ளாடுகிற சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
ம். இல்லை, இப்போ ஜாகீர் உசேன் கொலையில் ம்
அதுக்கு தான் வாரேன். இந்த zakir hussain படுகொலை என்பது ஏன் இதெல்லாம் நான் சொல்லி வரேன்னா, இந்த ஆட்சி முறை மிக மிக கேவலமாக இருக்கிறது. இவர் சட்டசபையில் அறிவிக்கிறார், இரும்புக்கரம் கொண்டு அடக்குவோம், யாராக இருந்தாலும் விடமாட்டோம் சொன்னீங்க. ஏன் நான் இதெல்லாம் சொல்லி வரேன்னா, யுவராஜ் என்கிற ஒரு அயோக்கியனுக்கு இந்த தேசத்தில் நீங்களும் நானும் பேசுகிறோம், ஒரு கருத்தை விதைக்கிறோம் அல்லது ஒரு கருத்தை பரி பரிமாறிக்கொள்கிறோம். இந்த ஆட்சி நன்றாக நடக்க வேண்டும் என்று நாம் கதறுகிறோம், கத்துகிறோம். ஆனால் எம்மீதே வழக்கு போடுகிறார்கள். ஆட்சி சரியா இல்லை, அதை சரிப்படுத்துங்கன்னு சொன்னால் வழக்கு. ராஜீவ்காந்தி மரணத்தில் பரோலில் விடுதலையானவர்கள் என்றைக்காவது வெளிச்சம் போட்டு மீம்ஸ் போட்டதுண்டா? ஆனால் ஒரு சாதிய வெறியன் இன்னைக்கு மீம்ஸ் போட்டு அவனை கொண்டாடுகிற விதத்தில் மேற்கு மண்டலம் தள்ளாடுகிறது என்றால் இந்த ஆட்சி முறை கேவலமாக இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை பதிவு செய்கிறேன்.
ம்
இன்னைக்கு ஜாகீர் hussain nellai சீமையிலே மைய மாவட்டங்களில் பெரிய பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள்லாம் குற்றவாளிகள் என்று பொதுமக்களால் கண்டறியப்படக்கூடியவர்களை குற்றவாளிகள் அல்லாமல் குற்றத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், குற்ற நடவடிக்கைகளை ஈடுபட்டவர்களை கண்காணிக்க தவறிய அரசு, பாதிக்கப்பட்டவர்கள் குற்றவாளிகளாக்கப்படுகிற படுபாதக சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. இன்றைக்கி zakir hussain
இல்லை இல்லை அந்த நிலம் தொடர்பான அந்த பிரச்சனை, வக்ஃபு நிலம்னு சொல்கிறாங்க, நில தகராறுன்னு சொல்கிறாங்க. ஒரு இருபதுக்கு மேற்பட்டவங்க இந்த மாதிரி தொடர்ச்சியாக என்ன கொலை மிரட்டல் தராங்க அப்படின்றதான் ஜாகீர் உசேன் அவர்களுடைய இந்த வீடியோலேயே சொல்கிறாரு. முதல்ல இந்த நில பிரச்சனை அப்படிங்கிறது என்ன?
ஆ அதான் ஒவ்வொன்றா நம்ம கொண்டு வரணுங்கிறதுக்காகத்தான் இந்த தொடர்ச்சியாக நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. ஏதோ ஒரு மூலையில் உலகப்பந்தில் நானும் இருந்து கொண்டு உங்களுக்கு பேசுகிறேன். முதலமைச்சருக்கு சொல்கிறார், நீங்கள் மேயராக இருக்கிற போது உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக நின்றேன். உங்கள் தந்தையார் முதலமைச்சராக இருக்கிற போது அவருக்கு துணையாக பாதுகாப்பாக வந்தவன். என்னை எப்படியும் இருபது அல்லது முப்பது பேர் சேர்ந்து கொலை செய்ய திட்டம் தீட்டுகிறார்கள். எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சமூக வலைதளத்தில், இன்னும் சொல்லப்போனால் முதலமைச்சருடைய தனிப்பிரிவிற்கே இவருடைய இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை அனுப்பியிருக்கிறார். வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான நிலம் என்பதை விட அந்த நிலம் ஆண்டாண்டு காலமாக ஒரு இஸ்லாத்திற்கு சொந்தமான இடம். அவர்கள் வக்ஃபு வாரியத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். அதை அங்கே இருக்கிற ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த ஒருவன் கிருஷ்ணமூர்த்தி என்பவன் இஸ்லாத்துக்கு மாறுகிறான். இஸ்லாத்திற்கு மாறுகிற போது தவ்வீப் தவ்வீக் என்கிறவன் இந்த நிலத்தை ஒரு மூதாட்டியினுடைய பெயரில் மாற்றி, அந்த மூதாட்டி சாக போகிற வயசில் இருக்கிறதுனால அதை அவங்க பேத்திக்கு மாற்றுறான். போர்ஜரி தான் எல்லாமே. இந்த ஓய்வு பெற்ற இல்லை, விருப்ப ஓய்வு பெற்ற zakir hussain, ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் குழந்தை அவருக்கு. ஒரு ஒரு சமூக செயற்பாடை. நான் என்ன கேட்குறேன்னா, காவல்துறையில் பணி செய்தவர் குடும்பமே இன்றைக்கு காவல்துறையை நம்பவில்லை என்றால் இந்த காவல்துறை எந்த லட்சணத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதை பாருங்கள். குடும்பம் காவல்துறை அதிகாரிகளை குற்றம் சாட்டுகிறது. நான் சொல்லுகிறேன், இந்த தமிழ்நாடு அரசிற்கு மரண ஒப்புதல் வாக்குமூலத்தை ஜாகீர் ஹுசேன் தந்திருக்கிறார். யார் யார் குற்றவாளிகள்? தௌபீக்கு குற்றவாளி என்று சொல்லுகிறார். அவருக்கு கீழே அக்பர் பாட்ஷா என்கிறவரையும் குற்றம் சாட்டுகிறார். இதுவரை இந்த இரண்டு பேரும் கைது செய்யப்படவில்லை. கவனத்திற்குரியது.
சரண்டர் ஆகிருக்கிறது யாரு?
போலிகளை கூட இவங்க சரண்டர் பண்ணுவாங்க. ஏன் பண்ண முடியாது? பண்ணலையா இதுவரை எந்த வழக்கிலையும்? பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். இருங்க. திருநெல்வேலி நகரத்தினுடைய காவல் ஆணையாளர் கோபாலகிருஷ்ணன். எனக்கு இந்த கோபாலகிருஷ்ணன் சொன்னாவே எனக்கு கோபம் தான் வருது. வீரப்பனார் தேடுதல் வேட்டையில் ஆடுதிரடி கோபாலகிருஷ்ணன் ஒரு அயோக்கியன். சொல்ல முடியாத துயரங்களை தமிழர்கள் மேற்கு பகுதியிலே சந்தித்தார்கள், மலை கிராமங்களில் சந்தித்தார்கள். இன்னைக்கு உயர்நீதிமன்றம் அந்த நிகழ்வுகளுக்குள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மூணரை கோடியை உடனடியாக தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் அங்கே பாதிப்பே அடையாதவர்களுக்கு தான் பணம் போய் சேர்கிறது. நூற்றுக்கணக்கானவர்கள் நடமாடும் பிணங்களாக அங்கே அதிரடிப்படையால் சிதைக்கப்பட்டவர்களுக்கு பணம் போகலை. இது இருக்கட்டும் ஒரு புறம். இந்த கோபாலகிருஷ்ணன் என்கிற ஒரு நகரத்தினுடைய காய்வ காவல் ஆய்வாளர் மரியாதைக்குரிய முதல்வர் மா ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது வந்து என்ன சொல்லியிருக்கிறார்னா, பணியிடம் நீக்கம் அப்படிங்கிற ஒரு உத்தரவை இவன் மேலே குற்றச்சாட்டு இருக்குது. இந்த காவல்துறை பணியிடம் நீக்கம் செய்யப்பட்ட அந்த கோபாலகிருஷ்ணன் என்கிற ஒரு அயோக்கியன், ஒரு மக்கள் விரோத போக்காளன், ஒரு கொலைக்கு துணையாக நின்றவன். அன்னைக்கே ஜாகீர் ஹுசேன் வெளியிட்ட அந்த வீடியோவை பார்த்துட்டு உடனடியாக அவன் மீது நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா?
அதான் முதல்வர் சொல்றாரு, விசாரணை எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
என்ன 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 அவன் விசாரணை பண்ணாங்களாம்? அப்புறம் என் வாயை கலராதீங்க நீங்கள். என்ன விசாரணை நடந்துச்சு? அப்புறம் ஏன் படுகொலை செய்யப்பட்டார்? அதுக்கப்புறம் இன்னொரு உதவி கமிஷனர் செந்தில்குமார். எனக்கு என்னென்னா, அந்த ரெண்டு பேரையும் பணியிடை நீக்கம் செய்கிறது இல்லை, நிரந்தர பணி நீக்கம் செய்யுங்கள். விசாரணை வளையத்துக்குள்ள அவனை கொண்டு வாங்க. ரெண்டு பேர் அயோக்கிய பிள்ளைகளையும் கைது பண்ணுங்க. ரெண்டு அயோக்கிய பிள்ளைகளையும் கைது பண்ணுங்க. ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறார்ல, காரணத்தை சொல்லியிருக்கிறாரா? பலமுறை மனு கொடுத்தும் கிடப்பிலே போடா.
இல்லை, விசாரணை போய் தானே அதுக்கு வருவாங்க. ஒருத்தர் அவர் வாக்குமூலம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதுக்காகவே நேரடியாக தனி
என்ன விசாரணை? சும்மா குற்றம் சாட்ட முடியுமா? ஒரு காவல்துறை உதவி ஆய்வாளராக இருந்தவர், சப் இன்ஸ்பெக்டராக வேலை செய்தவர், காவல்துறை மட்டத்தில் இருக்கிற ஒரு அதிகாரிகள் மட்டத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, புகார் கொடுக்குறாரு சொன்னால் சும்மா கொடுத்துருவார் அவர்? நான் போய் கொடுக்க முடியுமா? செந்தில்குமார் மேலேயும் கோபாலகிருஷ்ணன் மேலேயும் நான் கொடுக்க முடியுமா? சொல்லுங்க. அப்போ அவர் பலமுறை என்ன நடந்துச்சுன்னா, இங்கே இஸ்லாத்தில் வந்து வன்கொடுமை வழக்கு இல்லை, பிசிஆர் ஆக்ட் கிடையாது.
ம் ம்
ஏன்னா அந்த மதத்தில் ஜாதிகளுக்கு இல்லை. ஆனால் என்ன நடந்திருக்கு? தௌபிக் என்கிற
கிருஷ்ணமூர்த்தி
கிருஷ்ணமூர்த்தி மரியாதைக்குரிய மறைந்த மாபெரும் போராளி ஜாகீர் ஹுசேன் மீதும் அவருடைய மனைவி மீதும் பிசிஆர் ஆக்டில் கைது பண்ணியிருக்காங்க. அந்த கைது பண்ணதுக்கு காரணம் பின்னணியில் அந்த ரெண்டு அயோக்கிய பயல்கள் யாரு?
ம்.
இந்த கோபாலகிருஷ்ணனும் செந்தில்குமாரும். இந்த ரெண்டு அயோக்கியனை பிடிச்சி கைது பண்ணி உள்ளே போடுறீங்களா லேப்பா? எப்படி பிசிஆர் ஆக்டில் போட முடியும்? இந்து மதத்தில் தான் இழிவா சாதிய கோட்பாடுகள் இருக்கிறது என்றால், இங்கே உள்ள பண்ணாரிகள் பன்னாடைகள் இஸ்லாத்தை போய் இங்கே எடுத்துக்கிட்டு இருக்கான் அயோக்கிய பயலுக. அங்கவே மதமாறுங்கிற பேரில் அங்கே போய் சாதி பேசுகிறான். அவன் தலைமறைவாக இருக்கிறான்னு சொல்கிறான். உங்கள் காவல்துறை உலக பிரசித்தி பெற்ற காவல்துறை தானே, ஏன் அவனை என்ன விட்டு வச்சிருக்கிறீங்க? யாரை காப்பாற்றுவதற்கு? இன்னைக்கு அவருடைய பையன் சாகிர் ஹுசேனுடைய பையன் என்ன வெளியில் வந்து சொல்லியிருக்கிறாருன்னா, இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிறது பெரிய சக்திகள் இருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை பதிவு செய்திருக்கார். யார் அது? அவங்க பொண்ணு வந்து பேசுகிறாங்க. அப்போ என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க தமிழ்நாடு அரசு? தொடர்ந்து சமூக ஆர்வலர்களை படுகொலை செய்வதால் உங்கள் ஆட்சியில் நிரந்தர பணியாக இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை பதிவு செய்கிறேன். எனக்கு கூட அச்சுறுத்தல் இருக்கிறது, என்னை பாதுகாக்குமா அந்த அரசு? என்ன நோக்கத்திற்காக உங்கள் ஆட்சி நடக்கிறது? அது அதற்கு பிறகு இந்த செந்தில்குமார் வந்து காசு கேட்டிருக்கான், ஒரு லட்ச ரூபா கொடுங்க. நான் சொல்லலை, உங்கள் பொண்ணு சொல்கிறாங்க, சாகிர் ஹுசேனுடைய பொண்ணு சொல்கிறாங்க, ஆடியோ இருக்குது, ஆதாரம் இருக்குது என்ற குற்றச்சாட்டை பதிவு செய்திருக்கிறார். இப்போ அதை நீங்கள் கைது பண்ணணுமா இல்லையா? இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, என்ன ஆதாரம் இருக்கிறது கேட்குறீங்கல்ல, மகள் சொல்கிறாங்களே ஒரு லட்ச ரூபா பணம் கேட்டாருன்னு. நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், இந்த தமிழ்நாடு காவல்துறையில் நூற்றுக்கு எண்பது விழாக்கு விழுக்காடு அயோக்கியங்க நிறைந்த காவல்துறை.
பொறுக்கிகள் இருக்கிறார்கள். அத்தனை பேரும் கைவிட்டு வாங்குறான். இவன் கைவிட்டு வாங்களா? நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் சரியாக பதிவு சொல்லுவீங்க.
ம்.
என்கிட்ட கேள்வி கேட்குறீங்களா? நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? இந்த காவல் நிலையத்தில் ஓடுகிற வண்டிகளுக்கெல்லாம் பெட்ரோல் எங்கே போடுறாங்க? காசு எங்கேருந்து வருது?
அரசு தான் இல்லையா?
எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? சொல்லுங்கள்.
அரசு அவங்களுக்கு தரதா இருக்கும். அதுக்கான தொகையை அனுப்புவாங்கள்ல ஸ்டேஷனுக்கு.
இல்லை, அது நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? காவல்துறை வாகனம் எங்காவது போய் அரசு வாகனங்களுக்கு தனி பெட்ரோல் பங்கு உண்டா?
இதில் பார்த்ததெல்லாம்.
நான் அப்புறம் கிளறக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
காவல் நிலையங்களில் பத்திரிகைகள் இருக்குல்ல, பேப்பர் கம்ப்ளைண்ட்டுக்கு அல்லது எழுதுறதுக்கு, எஃப்ஐஆருக்கு, மற்ற இதுக்கு கடிதங்கள், இந்த பேப்பர்லாம் எங்கேருந்து வருது?
ஸ்டேஷனுக்கு ஒரு அமௌண்ட் இருக்கும்ல, ஸ்டேஷனுடைய வரவு செலவுகளுக்கு அதுக்கு ஒரு கண அதுக்கு ஒரு தொகை இருக்கும்ல, அதுக்கெல்லாம் ஒரு வழிகள் இருக்காதா?
<laughs> இருக்குமா? கொள்ளை அடிக்கிறார்கள், கொள்ளை அடிக்கிறார்கள், கூட்டு கொள்ளை அடிக்கிறார்கள், கமிஷன் வாங்குகிறார்கள், கையூட்டு வாங்குகிறார்கள். தமிழ்நாடு கேவலமாக இருக்கிறது. நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன், எந்த காவல் நிலையத்தில் ஊழல் இல்லை? ஆதாரத்தை என்ன நீங்கள் வெள்ளரிக்கை கொடுங்க. இந்த காவல் நிலையத்தில் எங்கள் காவலர்கள் யாருமே கையூட்டு வாங்கல. இந்த காவல் நிலையத்தில் எந்த போலீஸும்,
பொதுவாக நம்ம ஒட்டு மொத்தத்தையும் காவல்துறை அக்யூஸ் பண்ணுறோமா?
ஏங்க எல்லாமே அப்படித்தாங்க இருக்கு. ஒரு சோற்று நீங்கள் தானே.
சரி, நேர்மையான அதிகாரிகளும் இருக்காங்கல்ல, அவங்களே நம்ம
நான் சொல்லிட்டேன் முதவே, எண்பது விழுக்காடு கரையாக இருக்குது, இருபது விழுக்காடு நல்லவர்கள் இருக்கிறார்கள், தூய்மையானவர்கள் இருக்கிறார்கள். எந்த அந்த பணியில் அவர்கள் செய்கிற அந்த ஆற்றல்,
இப்போ ஜாகீர் ஹுசேன் கொலையில் இதில் வந்து காவல்துறைக்கு இந்த லஞ்ச ஊழல் தான் காரணமாக இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
அவங்க குடும்பமே சொல்லுதுல, ஒரு லட்ச ரூபா பணம் கேட்டானே செந்தில்குமாருங்கிற ஒரு அயோக்கிய காவல்துறை பணம் கேட்டிருக்கானே, அதுக்கு பேர் என்ன?
இல்லை, அதான் இப்போ இருபது பேருக்கு மேலே அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்கிறாரு. இவரும் முன்னாள் ஒரு காவல் ஆய்வாளராகவும் இருந்திருக்கிறாரு.
ஏங்க சும்மா சொல்லுவாரா?
அப்படி இருக்கும்போது காவல்துறை இந்த இதை ஒரு விஷயம் இதை ஒரு முக்கியமான கேஸாக எடுத்து முக்கியம் பா முக்கியம் கொடுக்காம இருந்ததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
கையூட்டு கொடுக்கல, பணம் கொடுக்கல. பணம் கொடுத்துருந்தா பிசிஆர் ஆக்ட் கூட அவர் மேலே பாஞ்சிருக்காது. பிசிஆர் என்ன ஆக்டுக்காக போட்டீங்க? சாதி சொல்லி திட்டினாரா சாகிர் ஹுசேன்? சொல்லுங்க.
ம்.
இழிவுபடுத்தினாரா?
எதுக்காக போட்டிருக்காங்க?
அப்ப தவிவிக்கு என்ன சாதி இருக்கா இல்லையா? இதுக்கு பதில் சொல்லுங்க காவல்துறை.
எதுக்காக போட்டிருக்காங்க பிசிஆர்?
வேணுமே பொய் வழக்குங்க. அவரே சொல்லியிருக்கிறாரே.
ம்.
யாரு? சாகிர் ஹுசேனே தன்னுடைய ஒப்புதல் வாக்குமூலத்தில் பதிவு செய்திருக்கிறார். பொய் வழக்கு போட்டிருக்கிறார்கள் என் மீதும் என் மனைவி மீதும். நாங்கள் முன்ஜாமீன் வாங்கிவிட்டோம், ஆகையால் எங்களை கைது செய்யவில்லை சொல்லியிருக்கிறாரா இல்லையா?
ம்.
அப்ப என்ன அர்த்தத்தில் நீங்க ஆட்சி நடத்துறீங்க? சட்டசபையில் நாங்கள் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், யாராக இருந்தாலும் விட மாட்டோம். நீங்கள் தான் நாங்கள் தான் பார்த்துட்டோமே, கனியாமூர்லையும் வேங்கவேலையும் பார்த்துருக்கிறோமே, திரௌபதி அம்மன் கோயிலில் பார்த்துட்டோமே, தீவட்டிப்பட்டி கோயில் பார்த்துட்டோமே. அப்படியே இரும்பு கரம் துருப்பிடிச்சு போய் கிடக்கு. என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அடுத்து ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி முஸ்லீமாக மாறினவன் the week, அந்த இடத்த ஆட்டை போடுவதற்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது சென்ட் சொல்கிறாங்க. இந்த முப்பத்தி ஒம்பது சென்டை எப்படி கையை ஆட்டை போடுறான்னா, அந்த இடத்திற்கு சொந்தம் என்று கருதக்கூடியவருடைய மகள் மோனிஷா, அதை இன்னொருத்தனுக்கு கட்டி கொடுத்துருக்கு, அதை ஆட்டை போட்டாங்க தௌபிக்.
அந்த அந்த பொண்ணை.
ஆமாம், விவகாரத்து பண்ணி இவன் கல்யாணம் பண்ணிட்டான் சொத்துக்காகவே.
ம். எவ்வளோ மதிப்பு இருக்கும் அந்த இடம்?
இல்லை, அரசு மதிப்பு அங்கே நான் சென்னை நக அது திருநெல்வேலி நகரத்தினுடைய மதிப்பு என்னங்கிறது நம்மளுக்கு தெரியல.
ம்.
முப்பத்தொம்பது சென்ட்னா பார்த்துக்குங்க,
ம். தோராயமா எவ்வளோ இருக்கும்?
தோராயமாக என்ன ஒரு மூணு நாலு கோடி விற்பானுங்க.
ஓ!
பத்து சென்ட் ஒரு கோடினா கூட முப்பது சென்ட் மூணு கோடி நாலு கோடிக்கு விற்பானுங்க. விற்காமலாம் இருக்க மாட்டானுங்க.
ம்.
ஏன்னா அரசு நிர்ணயித்த விலையை விற்றுக்கிட்டு இருக்கான் தமிழ்நாடு முழுக்க.
ம்.
சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
அரசே நிர்ணயித்த விலையை வைக்கல, அதான் பிரச்சனைங்க. ஆக வட்டாட்சியர் வந்து விசாரணை செய்கிறார். வட்டாட்சியர் வந்து விசாரணை செய்து இல்லை இல்லை இது இடம் இவங்க வந்து போலியாக போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டார். முந்நூற்றி மூணு பார் ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த வழக்கு வந்து வந்து நிலுவையில் இருக்குது. அதை நான் சொல்லலை, அவரே சாகிர் ஹுசேனை சொல்கிறார். அப்போ என்ன நோக்கத்திற்கு? அப்போ அவன் நாலு கோடி அவன் சம்பாதிக்கிறதுக்கு இந்த செந்தில்குமாரும் இந்த கோபாலகிருஷ்ணனும் துணை புரிஞ்சிருக்காங்க. நீ இடத்த ஆட்டை போட்டியா ஓகே, விற்கிறியா உனக்கு மூணு கோடி எங்களுக்கு ஒரு கோடி கொடுத்துரு. பேசியிருப்பானா பேசியிருக்க மாட்டானா? சந்தேகம் இருக்கா இல்லையா?
ம்.
சந்தேகத்தை கிளப்புறேன் நான்.
ம்.
வாங்கியிருப்பார்கள் என்று உறுதியாக சொல்லலை, பேசியிருப்பார்கள். ஏன்னா இன்னும் இடமே விற்கலை இல்லை. அப்போ இதில் இன்னொரு விஷயம்னா, இந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு. அவர் வந்து சரியாக சொல்கிறார். எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பதிவை வெளியிட்டுறாரு. இந்த பதிவு எல்லாருக்கும் போகுது. ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல? யாரை பாதுகாத்தீங்க? தௌபீக்கை பாதுகாப்பதற்கு வேண்டிய விஷயம் என்ன? இப்போ இதுக்கு பின்னணியில் தௌபீக் பின்னாடி யார் இருக்கிறாங்கிறத தான் இப்போ பார்க்கணும். அந்த அயோக்கியம் யார்? அமைச்சரா, எம்எல்ஏவா, இல்லைங்க நெல்லை சீமையில் இருக்கிற மாநகர தந்தையா, இல்லை மாநகர துணை தந்தையா, கவுன்சிலர்களா? விசாரிக்கணும்ல. விசாரிக்காமல் எப்படி கடந்து போக முடியும்? இந்த அதிகாரிகள் போலித்தனமானவர்களாக இருப்பதால் தான் இது போன்ற கொலைகள் தொடர்ச்சியாக நடக்கிறது. அது மட்டும் இல்லை, இப்போ சாட்சி மண்டபம் அருகே அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கார். இருசக்கர வாகனத்தில் போகும்போது நோன்பு முடிக்கிறாரு. வருடத்திற்கு அந்த முப்பது நாட்கள் நோன்பு. அல்லாஹ் இறைவன் நம்மளுக்கு அனைத்து உடைய பண்புகளையும் நலமுடன் தருவாராக என்று அந்த ஒரு மாதம் அந்த அதிகாலை பொழுது நாலு மணிக்கு நோன்பு கஞ்சி குடிச்சிட்டு ஒரு அஞ்சரை மணிக்கு வீட்டுக்கு போகிறாரு. கிட்டத்தட்ட ஏழு பேர் எட்டு பேர் கொண்ட கும்பல் அவரை வெட்டி சரிக்குதுன்னு சொன்னால் என்ன மன? அவர் தான் சொல்லிட்டாரே, ஒன்று சொல்கிறாரு, நான் சாக போகிறேன்னு எனக்கு தெரியும், என்னை எதை பேச சொல்கிறீங்க, எதை சொல்ல சொல்கிறீங்க, உங்கள் வீட்டிலும் நான் சோறு உண்டவன்னு சொல்கிறார். முதலமைச்சரை பார்த்து சொல்கிறார். இப்பாவது இந்த மனசாட்சி இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ என்ன நோக்கம்? அவரை படுகொலை செய்வதற்கு துணையாக நின்றதே காவல்துறை என்கிற குற்றச்சாட்டை பதிவு செய்கிறேன்.
ம்.
எப்படி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை வந்து படுகொலை செய்வதற்கு காவல்துறை பார்த்து கொண்டிருந்ததோ அதை போல இன்னைக்கு சாகிர் ஹுசேனை படுகொலை செய்திருக்கிறார்கள் என்றால் எனக்கு இங்கே சந்தேகமாக இருக்குது. தொடர்ந்து இஸ்லாமிய களப்போராளிகள் இஸ்லாமியத்தினுடைய இந்த சமூகத்தை பாதுகாக்கக்கூடிய பேராற்றல் மிகுந்த பெரும் தொண்டர்கள் தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்படுகிறார். பின்னணியில் ஆர்எஸ்எஸ் இயங்குகிறதோ என்கிற குற்றச்சாட்டு, ஆர்எஸ்எஸ் திமுகவுடன் இணைந்து செயல்படுகிறதோ என்கிற சந்தேகம் வலுவாக இருக்கா இல்லையா? நாங்கள் வந்து சமூக நீதியை பாதுகாப்போம், இஸ்லாமியர்களை பாதுகாப்போம், குருட்டு வசனங்களையும் திருட்டு வார்த்தைகளையும் பேசுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏன் சாகிர் ஹுசைனை காப்பாற்ற முடியவில்லை? என்ன மெத்தன போக்கு? அடுத்து இதை விசாரிப்பதற்கு இன்னைக்கு இணை ஆணையர் கீதா.
ம் இவங்க தரப்பில் சிபிசிஐடி விசாரணை கேட்குறாங்க குடும்பத்தினர் தரப்பில்.
நான் குடும்பத்துக்கே சொல்லுவேன், சிபிசிஐடி தயவு செய்து நம்பாதீங்க, கையெடுத்து கும்பிட்றேன். அல்லாஹ் உங்களுக்கு துணை இருக்கணும்னா தயவு செய்து போகாதீங்க. சிபிசிஐடி லட்சணம் தோல் உரிச்சு போய் கிடக்கு வேங்கவையிலையும் கனியாமூர்லையும். நீங்கள் நம்பி போனீங்கன்னா உங்கள் மேலேயே வழக்கு போட்டுருவான்னு நான் திருப்பி சொல்கிறேன். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், வெட்டுகிறவன் குற்றவாளி அல்ல, வெட்டுப்பட்டவன் குற்றவாளி இந்த ஆட்சியில் நடக்கிறதுன்னு சொன்னேன்.